மருத்துவத்துறையில கரெக்ட், ஐயா கரெக்டா சொல்லிட்டார். மருத்துவத்துறையில கரெக்டா யாரு மென்டல் டிசார்டர் யாரு சரி பண்றாங்களோ அவங்க தான் இருக்கலே ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸான ஆளுங்க. அதுக்கப்புறம் மருத்துவம், அதுக்கப்புறம் போலீஸ். யார் கிரௌடு கண்ட்ரோல் பண்ணக்கூடிய இதுல யாரு ஒட்டுமொத்த கிரௌடு யார் கண்ட்ரோல் பண்ற மாதிரியான சூழ்நிலை இருக்கிறாங்களோ அவங்களுக்கு ஸ்ட்ரெஸ் ஜாஸ்தி.
ஏதாவது உதவிகள் தேவைப்பட்டால், உங்களுக்கு பயிற்சிகள் தேவைப்பட்டதுன்னா சொல்லுங்கள். அவங்க நமக்கு வந்து கூட நம்ம கூட வந்து அவங்க வந்து ஹெல்ப் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ அவங்க பேர் விஜயகுமார், ஆசிரியராக ஒர்க் பண்ணியிருக்காங்க, ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு நைட்டு தான் சொன்னேன், இது மாதிரி வந்து உதவிக்கு ஒருத்தர் வேணும்னு சொன்னாங்க. உடனே வந்தாங்க. அவருக்கு என்னுடைய நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நன்றி எல்லாத்துக்கும்.
மனசுக்கும் அறிவுக்கும் நடக்கணும்னு சொல்லி சொன்னா நம்மளை நம்ம கவனிக்கணும். இன்னைக்கு நேரம் இன்மை காரணமா இன்னும் சில தியானம் உங்களுக்கு கேட்டிருக்க மூச்சு பயிற்சி இதெல்லாம் இருக்குது. மூச்சு பயிற்சினா ஒரு 5 நிமிஷம் தான். இது ஏதாச்சும் மிஸ் ஆகுதுன்னு சொல்லி சொன்னா ஒருத்தர் அல்ல 2 பேருக்கு வாய்ப்பு கிடைக்கும். 30 to 60 second யாராச்சும் ஒருத்தர் வந்து நம்ம இன்னைக்கு தான் நான் புதுசாக நான் யோகா பண்ணேன் அல்லது நான் பண்ணதில் ஏதாச்சும் ஃபீல் பண்ணேன் அப்படின்னு யாராச்சும் ஒருத்தர் வாங்க. யார் வேணா நம்ம என்ன ஸ்பீட்ல அடிக்கிறோமோ அந்த ஸ்பீட்லேயே நம்ம கிட்ட வரும். நாம என்ன சொல்றோம் அப்படி நம்ம உடம்ப வச்சிருக்கணும்னு சொல்றேன். இல்ல நீ கொஞ்சம் டயர்டா இருக்கு, நாளைக்கு பாத்துக்கலாம், கேட்கலன்னு அர்த்தம். அதனாலதான் நம்ம உபநிஷத்துல என்ன சொல்லியிருக்காங்க, உபநிஷத்துல சொன்னது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்படின்னா உடம்பு சரியா இருந்தா தான் மனசு சரியா இருக்கும். இது ரெண்டும் உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே அப்படின்றாரு. அப்ப உடம்பு அத்தனை பெரிய முக்கியம் எல்லாத்துக்கும். நான் ஃபிட்டா இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னா நான் ஹெல்த்தியா இருக்கேன்னு அர்த்தம் கிடையாது. ஃபிட்னஸ் வேற, ஹெல்த். ஆனந்த் சர்மா அப்படின்னு ஒரு அகில இந்திய ஆணழகன் பட்டம் வாங்கின ஒரு பாடி பில்டர், சரிங்களா? ஒரு ஜிம்ல ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருக்கிறப்பயே அவரு இதாயிட்டார் அப்படின்னு வேற சில சினிமா நடிகர்லாம் உங்களுக்கு அப்படியே மனசுல வரும். என்ன சொல்றேன்னு சொல்லி சொன்னா ஜிம் ஒர்க் அவுட்டும் இதெல்லாம் நம்ம உடம்புக்குரிய இதயத்துக்கும் நுரையீரலுக்கும் மூளைக்கும் முழுமையா சொல்ல முடியாது. 3 விஷயம், உடம்பு, மனசு, அறிவு. இந்த மூணு முழு நேர்கோட்டு இருந்துச்சுன்னு சொல்லி சொன்னாதான் நம்மளால சரியா செய்ய முடியும். நான் முன்னாடி ஒரு விஷயம் சொன்னேன்ல, இதுல பெரும்பாலும் இதுல எல்லாரும் யாரெல்லாம் கிரிமினல் ஆக்டிவிட்டிஸ்ல இருக்கிறாங்களோ, அவங்க யார் தப்பான செயல்கள் செய்யறாங்களோ அவங்க உடம்பு கவனிச்சிருக்க மாட்டாங்க. நீங்க யார் வேணா பார்த்துக்கோ. அப்ப என்னன்னு சொல்லி சொன்னா உடம்பு சரியா. ஐயா எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் யோகா தினத்தினுடைய வாழ்த்துக்கள். ரொம்ப நல்ல விஷயம் இன்னைக்கு செஞ்சிருக்கோம். இன்னும் சொல்ல போனா நாம எது எதுக்கோ நேரம் செலவு பண்றோம். யார் வேணா வரலாம்.
எல்லாருமே இந்த கோவிலுக்கு
எவ்வளவு டேலண்ட் இருக்கலாம், எவ்வளவு பணம் இருக்கலாம், 10 பேர் திறமைசாலியா இருக்கலாம்.
இங்கே பாருங்க.
ஆனால் உடம்பு தான் கருவி. உடம்பு சரியா இல்லைன்னு சொல்லி.
இல்லாத நீங்க 1000 ஐடியா வரும், உங்களால் எல்லாத்தையும் ஆர்கனைஸ் பண்ண முடியும். ஆனா உடம்பு சரியா இல்லைன்னு சொல்லி சொன்னா நீங்களால எதுவும் செய்ய முடியாது. அதனாலதான் பாரதியார் என்ன சொல்றாருன்னு சொல்லி சொன்னா, இசையுறு பந்தினை போல் உளம். 24 மணி நேரத்துல 16 மணி நேரம் வேலை செய்யக்கூடியது இதுதான் ஓடிக்கிட்டு இருக்கும். நம்ம என்ன போடுறோமோ அதுதாங்க இங்க இருக்கும். சரிங்களா? அப்போ நமக்கு கொஞ்சம் டைமிங் தேவை, கொஞ்சம் கிளென்சிங் கொஞ்சம் டைம் தேவை. நமக்கு மொபைல் உதாரணம் தெரியும் இல்லைங்களா? மொபைல் அன்வான்ட் மெசேஜ் எல்லாம் அழிச்சாதான் புது மெசேஜ் போட முடியும் இல்லையா? ரேம், ரைட்? அப்படிதான் நாம போடுறதெல்லாம் இந்த மாதிரி விஷயங்கள் தான். ஏன் டாக்டர் ஸ்ட்ரெஸ் ஆகுறாங்க? அவர் கேட்கறதெல்லாம் இந்த மாதிரி விஷயங்கள். சரிங்களா? அப்ப நாமளும் அந்த மாதிரி தான் கேட்கறோம். எங்கேயாச்சும் ஒரு கிளீனிங் ப்ராசஸ் நடக்கணுமா இல்லையா? அப்போ நம்மளுக்கு இது ரொம்ப